எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல இந்தியாவுடைய மாநிலங்களும் தன்னுடைய தலைநகரம் பத்தி பார்த்தோம். இப்போ இங்கிலீஷ் படிக்கிறது இதெல்லாம் நம்ம ஏன் பார்க்கிறோம்? இல்லைங்க, அது நம்மளுக்கு தேவை இருக்குது அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்கிட்ட இங்கிலீஷ் கரெக்டா, நம்ம அதில் எப்படி படிச்சோம், எப்படி பண்றோம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கறதுக்கு அது ரொம்ப தேவையா நிச்சயமா இருக்கு. அதனால முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம் இப்ப பார்க்கிற அடுத்த வகுப்பு உலக நாடுகள் பத்தி. இப்ப நம்ம நாட்டுடைய மாநிலங்கள்லாம் ஏறக்குறைய நம்ம மொழி சம்பந்தப்பட்ட வழியில வரும். இப்போ உலக நாடுகள்ங்கும் போது பாத்தீங்கன்னா அந்தந்த நாட்டுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த உச்சரிப்பு மாறும் இல்லைங்களா? அதை கத்துக்கும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாவும், இங்கிலீஷ்ல நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த பாதைக்கு இது பரவாயில்லையே, நம்மளுக்கு கொஞ்சம் தெரியுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். நீங்க பாருங்களேன், இந்த கிளாஸ்ல உங்களுக்கு ரொம்ப உற்சாகமாவும் நம்பிக்கையாவும் இருக்கும். இது வரைக்கும் நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்திருக்கீங்க இல்லையா பல கிளாஸ், இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியான கிளாஸ் அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம பயணத்தை தொடங்கலாம். இப்ப பாருங்க, ஆப்கானிஸ்தான் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. எப்படி படிக்கிறாங்க பாருங்க, ஏஎஃப். ஏவை நம்ம என்னென்ன சொன்னாங்க, ஆன்னு சொல்லலாம், ஆன்னு சொல்லலாம்னு சொல்லியிருக்கோம். இப்ப பாருங்க, அ இஃப் கா நிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான். ஜி ஹெச் ஏ பாருங்க, ஹச்சுக்கு சத்தம் இல்ல, ஆனா ஹச் போட்டிருக்காங்க. ஆப்கானிஸ்தான். டி ஏ பாருங்க, டான் நெடில வருது. அர்மேனியா, முன்ன ஏவுக்கு ஆ சத்தம், இப்ப என்ன சத்தங்க, ஆ. நம்ம இது இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணக்கூடாதுன்னா, இதுக்கு இந்த சத்தம் தான் அப்படின்னு எந்த வரையறையும் வச்சுக்க கூடாதுங்க. வச்சுக்கிட்டா இந்த குழப்பம் வந்துட்டே தான் இருக்கும். நாம இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்குல இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த குழப்பம் வரத்துக்கு நிச்சயமா வாய்ப்பு இல்லைங்க. Armenia, A R R M E மே நீ, அர்மேனி யா. யானா நம்ம ஒய்என் திங்க் பண்றோம் இல்லைங்களா? இல்ல, வெறும் ஏவை மட்டும் போட்டுட்டு ஆ அந்த சத்தத்துல பண்றாங்க, அர்மேனியா. அடுத்து பாருங்க, அசர்பைஜான், ஏ ஜே இர், Azerbaijan, Azerbaijan. Bahrain, B A பா ஹிக் பக் rain, R A I N, Bahrain. அடுத்தது பாருங்க, பங்களாதேஷ், பி ஏ பா எங் பங் எக் பங் லா, பங்களாதேஷ், D E S H, Bangladesh. Bhutan, இத பூட்டான்னு சொல்லக்கூடாதுங்க, பூட்டான். நம்ம யூக்கு ஊ சத்தம் மட்டும் தான் பார்த்தோம். இப்ப பாருங்க, யூக்கு ஊன்னு ஒரு சத்தம் கூட சொல்றாங்க. Bhutan, B H U T A N, Bhutan. Brunei, Brunei. இப் பாருங்க, இப் ரு இப்ரு என் இ நே இ, புருனே வருதுங்களா? ஐக்கு ஐயே விட்டாங்க அந்த இடத்துல. புருனே. கம்போடியா, க இம் போ டி ஆ கம்போடியா. பாருங்க, சிஹெச்ஐ நம்ம சீன்னு படிச்சோமா? சிஹெச்ஐ இச்சி கூட்டல் இ சீன்னு பார்த்தோம். ஆனா இங்க என்ன இருக்குங்க? ஐ. ஐக்கு ஐ சப்தமே வரும்னு பிராக்கெட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பாடத்துல சொன்னாங்களா? அது போல இங்க பாருங்க, சிஹெச்ஐ சைனா, சைனா. சீனா நம்ம சொல்றோம் தமிழ்ல, ஆனா இங்கிலீஷ்ல சைனா அப்படின்னு தான் படிக்கணும். சைப்ரஸ். இப்ப பாருங்க, சைக்கு என்ன உச்சரிப்பு போட்டிருக்காங்க? சிஒய் இஸ் கூட்டல் இ, இசி சி தானே வருது. இது இஸ் கூட்டல் ஐன்னு படிக்கணும். சைப் இப் சைப் are you இரு யூக்கு ஆசத்தம் வருதுன்னு சொன்னாங்களா? வந்துருச்சு பாருங்க. சைப் இரு கூட்டல் ஆ ரா is Cyprus. பாத்தீங்களா? ஊர் பேர் நம்மளுக்கு படிக்க உதவுதுங்களா? அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயம் கத்துக்க முடியுதா இதுல? அதுக்காக தான் இந்த லெசன். ஜார்ஜியா பாருங்க, இந்த வார்த்தை நம்ம உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல சொல்லல, இப்ப சொல்ற அந்த நுணுக்கத்தை நோட் பண்ணிக்கோங்க. ஜி இருக்கு இல்லைங்களா? ஜிக்கு வந்து இஜ்ஜின்னு ஒரு சத்தம் கூட இருக்கு. நம்ம இக் மட்டும் தான் பார்த்திருக்கோம். இங்க பாருங்க, இஜ் ஜார்ஜியா. இப்போ இந்த இ சத்தம் இல்லைங்க, இஜ் ஓ, இந்த ஓக்கு ஆ சத்தம், ஜா எர் ஜி ஆ ஜார்ஜியா. அடுத்தது இந்தியா, நம்ம நாடு, I N D I A India. Bar India allies Bharat Desh. இது நம்மளுடைய அரசியல் சாசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால நம்ம பாரத் தேஷ். நம்ம ஏற்கனவே பாரத் தேஷ் தாங்க, இவனுங்க வந்து வச்ச பேர் தான் India. Okay, Indonesia, I N N தோ என்டோ இண்டோ நே என் ஏ நே C S I C R Indonesia. Iran, E ஐக்கு பாத்தீங்களா இ வருது, இ ரா என். பாருங்க, நெறில் நெடில் குறில், அதாவது சின்னது பெருசு, இழுக்கணும் இழுக்கக்கூடாது, எல்லாமே இதுல ஒன்னே தான். அதனால நம்ம வந்து அந்த வார்த்தையை படிக்கும் போது இழுக்க வேண்டிய வார்த்தைக்கு நாமளா தான் இழுத்துக்கணும், அது கவனமா பாத்துக்கணும். இழுக்குன்னா ஒண்ணு இல்லைங்க, நெடில சொல்றது, சத்தத்தை நீட்டி சொல்றது, அதான் இழுத்து சொல்றது. இ ரா என் ஈரான். ஈரான்னு படிச்சீங்கன்னா தப்பு, ஈரான். இங்க பாருங்க, ஈராக், ஈராக் எப்படி படிக்கணுங்க? ஈராக். இங்க ஈரான். இப்ப ஐக்கு பாருங்க ஈ சத்தம் கொடுத்திருக்காங்க, ஈராக். அடுத்தது இஸ்ரேல், இஸ்ரேல் அப்படின்னு சொல்லுவாங்க இதை, Israel, I S S R L Israel. Japan, J A ஜா பா ஜப்பா என் ஜப்பான். ஜோர்டா, ஜே ஓ ஆர் ஜோர் டி ஏ என் ஜோர்டான். ஓகேங்களா? நம்ம அடுத்தது பார்ப்போம். ஜோர்டானுக்கு அடுத்தது பாருங்க, கொஞ்சம் சுவாரஸ்யமான வார்த்தையா அமைஞ்சிருக்கு.
அது என்னன்னு பாருங்க. கே ஏ கா இசட் ஏ கச க ஜ கசகஸ்தான். நான் சொல்லிடுறேன் முதல்லயே. கசகஸ்தான், கசக் கசக்ஸ்தான், கசக் கசக்ஸ்தான். அடுத்து பாருங்க, குவைத். குவைத்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போறாங்க, எங்க ஊர்ல தெரிஞ்சவங்க எல்லாம் குவைத்துல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களா, இதுதான் அது. கே இக்கு கூட்டல் உ கு வை டபிள்யூ Y it Kuwait. இது பாருங்க, கைஜிஸ்தான். இக் ஐ கைர் இர் கைர் ஜிஸ்தான். ஜி இஷ் இஜி கூட்டல் இ ஜி அப்படி போட்டிருக்காங்க, கைஜிஸ்தான். இது பாருங்க, லாவோஸ். லாவோஸ், லா ஓஸ் எல் ஏ லா ஓ is hose Laos. Lebanon, L E லே பி ஏ பா என் ஓ என். பாருங்க, இப்போ ஓக்கு என்ன சத்தங்க? ஆ சத்தம். லெபனான், லெபனான். என்ன போல பாருங்க, பாவுக்கு இங்க ஆ போட்டிருக்காங்க, இங்க பாருங்க ஓ போட்டிருக்காங்க, லெபனான். மலேசியா, மா எம் ஏ மா. பாருங்க, இதுவும் பாருங்க பக்கம் பக்கமா இருக்கு. எம் ஏ மா இருக்கு, எல் ஏ லே இருக்கு. ஏக்கு என்ன சத்தம் போட்டிருக்காங்க இந்த இடத்துல? ஏ சத்தம் போட்டிருக்காங்க. மலே சி ஆ மலேசியா, ஒய் வந்திருக்கு. இல்லைன்னா மலை, மலை எல் ஏ ஒய் லை, மலேசியா. அடுத்தது மால்தீவ்ஸ். நம்ம மாலத்தீவுன்னு சொல்லுவீங்களா, அதுதான் Maldives. M A R M A L mall D I V S Maldives. Mongolia, M O பாருங்க, மா ஓக்கு ஆ சத்தம், மா இங் மங்கு கோ ஜிஓ கோ லி எல் ஐ லி ஆ மங்கோலியா. கூட்டம் வருதுங்களா? ஓகே. இப்போ மியான்மர், இது மீன் எம் ஒய் மைதான சார், மீன் வருது அப்படி இல்லை, இது இப்படி படிங்க பாருங்க. இம் வருதா? இம் எம்முக்கு இம் யா எம் யா என் எம் யான் வருதுங்களா? எம் யான் மர் எம் ஏ ஆர் மர். எம் ஒய்னா மையின்னு மட்டுமே திங்க் பண்ணக்கூடாது. இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எதையுமே இதுதான் இந்த வார்த்தை இதுதான் சத்தம்னு முடிவு கட்டவே கூடாது. அதை நம்ம மாற்றி மாற்றி படித்து பார்க்கணும். அப்பதான் நம்ம அந்த சத்தங்களை நிறைய புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா நேபாள், என்இ நே பிஏஎல் பால், நேபாள். வட கொரியா, அதுதான் பாருங்க நார்த். நார்த் என்னங்க? வடக்கு. என்ஓ ஆர் ஆர் நா இர் இத் நார்த். கொரியா பாருங்க, கோ கே ஓ கோ ரி கொரியா கொரியா. கூட்டம் வருதுங்களா? ஓகே. ஓ மா என் ஓமன் வந்துருச்சு. பாகிஸ்தான், பி ஏ பா K I S kiss T I N Don. அந்த கிஸ் இல்லைங்க, இது கிஷ், பாகிஸ்தான். ஓகே. பிலிப்பைன்ஸ். இப்போ இதை வந்து பிலிப்பைன்ஸ் சொல்றாங்க, பிலிப்பைன்ஸ் சொன்னா கரெக்ட் எப்படின்னு கேட்டீங்கன்னா பிஹெச்ங்கிற ஒலி வந்து இஃப் அந்த சவுண்ட்ல மேக்சிமம் வரும். பிஹெச் பிலிப்பைன்ஸ். பிலிப்ஸ் டிவி பாருங்க, பிஹெச்ஐஎல்ஐ பிஎஸ் வருதா? பிலிப்ஸ். அதே மாதிரி ஃபிளி ஃபி லை இப் பைன் is Philippines.
கத்தார். கத்தார் பாருங்க, நான் முதல்ல ஃபர்ஸ்ட் படத்துல சொன்னேன், கியூ கியூவுக்கு வந்து கியூவுக்கு வந்து என்ன வரும்? கா வரும்னு சொன்னாங்களா? Qatar, Qatar, Q A கா டி ஏ ஆர், கத்தார். ஓகேங்களா? அடுத்தது இன்னும் கொஞ்சம் பேர் இருக்குது, முடிஞ்சிச்சு நினைச்சுக்காதீங்க, இன்னும் கொஞ்சம் இருக்கு. இந்த ஏமனோட உலக நாடுகள் பெயர்கள் முடியுது. ஓகே, இப்ப பாருங்க, ரஷ்யன் ஃபெடரேஷன். இது எப்படி கூட்டுறது? ஆஹ் இரு கூட்டல் ஆ, ஏதானே வரணும் இல்லைங்க, யூ கூட போட்டிருக்காங்க பாருங்க, யூக்கு ஆ. ருஷ்யன் சொல்ல மாட்டாங்க, ரஷ்யன். ஆ ரா S C N, Russian Federation, F E ஃபே D E day R A federation, T I O N, அது ஷன்னுங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கே ஒரு லெசன் வச்சிருக்கோம் பின்னாடி, இருந்தாலும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. டியான்னு நீங்க படிச்சிடாதீங்க, டயான்னு படிச்சிடாதீங்க. ஓகேங்களா? ஷன், டிஐஓஎன் வந்தா ஷன், வெங்கடேஷன் வருது இல்லைங்களா, அந்த ஷன். ரஷ்யன் ஃபெடரேஷன். சவுதி அரேபியா ரொம்ப ஃபேமஸான நாடு இல்லைங்களா, நிறைய பேர் இங்க தானே வேலைக்கு போயிருக்காங்க. சவு ஓ ஏ யு ச உ தி, சவுதி வருதுங்களா? சவுதின்னு வச்சுக்கலாம், சவுதின்னு வச்சுக்கலாம். அரேபியா, அ இரு கூட்டல் ஏ, ஏக்கு ஏ சத்தமே, அரேபியா, அரேபியா. சிங்கப்பூர் பாருங்க, எஸ்ஐஎன் சி எங்க சிங்க சிங்கப்பூர், சிங்கப்பூர். சிங்கப்பூர் பாருங்க, பிஓஆர்இன்னு போட்டிருக்காங்க, சிங்கப்பூர். அப்புறம் பாருங்க சவுத் கொரியா, தென் கொரியா இருக்கு இல்லையா, South S O U T H South Korea, K O R E A South Korea. Sri Lanka, S R I Sri L A N K A law எங்கா லங்கா, ஸ்ரீலங்கா. இது பாருங்களேன், அங்க ஸ்ரீ போட்டிருக்காங்க, எங்க பாருங்க சிரியா, எஸ் ஒய் பாருங்க, is Y இ சத்தம் கொடுத்திருக்காங்க, is E C வருதுங்களா, சி ரி Syria. Taiwan, T A I tie W A N வான், தைவான். அப்புறம் தஜிகிஸ்தான், டி ஏ டா J I G K I S Tajikis, T A N Tan Tajikistan. Thailand, Thailand T H A I தா இ பாருங்க, இ ஐ இ சத்தம், தாய்லாந்து, எல்ஏஎன்டி லேண்ட் தானே, லேண்ட், தாய்லாந்து. அப்புறம் Timor Leste, T I tie M O R more L E S T E Timor Leste. துருக்கி நம்ம சொல்றீங்களா, இதுல பாருங்க எப்படி சொல்லியிருக்காங்க, துர்க்கி, துர்க்கி, டி யூ டூ இர் துர் கேஇஒய் கி, சாவிக்கு வருது கேஇஒய் கி, துர்க்கி. ஓகே, அடுத்தது துர்க் மெனிஸ்தான், துர்க் டியூஆர்கே துர்க் மெனிஸ்தான், துர்க்மெனிஸ்தான்.
யுஏஇன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் U A Emirates, U A E Arab Emirates, United Arab Emirates, அதை நம்ம யுஏஇன்னு சுருக்கமா சொல்லுவோம். அதை யுஏ எமிரேட்ஸ் கொடுத்துருக்காங்க. உஸ்பெகிஸ்தான் பாருங்க, உ இசட்டுக்கு is pay உஸ்பெஸ் உஸ் உஸ்பெகிஸ்தான் உஸ்பெகிஸ்தான் உஸ்பெகிஸ்தான். இப்ப பாருங்க வியட்நாம் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, we VIV E K A சத்தம், A it V எட் we எட் விஎட் நாம் என்ஏஎம் நாம் வியட்நாம். பாருங்க Y A E A A men Yemen. Okay okay. இப்போ இது நம்ம படிச்சதுனால நம்மளுக்கு என்னாச்சுன்னா இந்த மாதிரியான சில நுணுக்கங்கள், ஒரு ஒரு எழுத்தை வந்து ஒரு வார்த்தையை இந்த விதமா மட்டும்தான் படிக்கணும், இப்படிதான் படிக்கணுங்கிறது இல்லாம இன்னும் மாறுபட்ட கோணத்துல சிந்திக்க கத்துக்கணும். அதுக்கு இது ரொம்ப உதவியா இருந்திருக்கும். இதே மாதிரி மாறுபட்ட கோணத்துல சிந்திக்கிறதுக்காக ரெண்டு ரெண்டு எழுத்து, ஒரு சில எழுத்து இதை மட்டும் பயன்படுத்தி ஒரு செட்டு நம்ம அடுத்த கிளாஸ்ல கொண்டுட்டு வர போறோம். அந்த செட்டை படிச்சு முடிச்சுட்டு தான் நம்ம வார்த்தைக்கு போக போறோம். அது படிச்சுட்டு நம்ம வார்த்தைக்கு போனா பாருங்க, வார்த்தை ஸ்பீடா வரும், ரொம்ப எளிமையா புரியும் நம்மளுக்கு, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இப்போ ஒரு இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஊரு நாடு இதெல்லாம் நம்ம கூட்டி படிக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா சின்ன கிளாஸ்ல சக்கரம் படம் போட்டிருப்பாங்க, போட்டுட்டு சக்கரம் அதை பையன் பையன் பார்த்தோன்னே சக்கரம்னு படிச்சிருவான். மாம்பழம் கீழே அந்த எழுத்தே நம்மளுக்கு தெரிய வேணாம், கூட்டமும் தெரிய வேணாம், மாம்பழத்தை பார்த்தோன்னே கீழே மாம்பழம் அப்படின்னு படிச்சிருவோம். மரம் அந்த பொம்மையை வச்சு நம்மளுக்கு எப்படி சொல்லி தராங்க, அந்த மாதிரி நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச வார்த்தைகளை வச்சு நாம இப்ப உங்களுக்கு ஒரு கோடு போட்டு காமிச்சிருக்கோம். அடுத்த இது பாருங்க, ஒரு வார்த்தைய பல கோணத்துல எப்படி சிந்திக்கிறது அப்படிங்கிறத கத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களை வார்த்தையை படிக்க சொன்னோம்னா ரொம்ப சுலபமாயிடுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் தாங்க, பட்டை கல போறீங்க பாருங்க, இங்கிலீஷ்ல தூளா படிப்பீங்க. இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்ம நம்புறோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வகுப்பு நீங்க பாருங்க. ஆஹ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நீங்க லைக் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த கிளாஸ் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது நிறை குறை இருந்தா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் மேலும் உங்களுக்கு பெட்டரா கிளாஸ் கொடுக்கறதுக்கு அது ரொம்ப உதவியா இருக்கும். சரிங்களா? ஆஹ் ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த கிளாஸ்ல சந்திப்போம்.